வெளிநாட்டு வேலை எப்போது கிடைக்கும்னு கேட்கிறாருன்னா எட்டு பன்னெண்டு சுபத்துவமாக இருக்க வேண்டும். சரி, இந்த இடத்துல பாருங்க, பன்னிரெண்டாம் இடம் அதீத சுபத்துவமாக இருக்கிறது. நான் சொன்ன மாதிரியே கடவுள் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார், பரம்பொருள் என்னை கைவிடாதுன்னு அடிக்கடி சொல்லுவேன். ஒரு கேள்வியின் நோக்கத்தை பார்த்த உடனேயே அந்த ஜாதகத்தினுடைய தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சின்ன அறிவை வந்து பரம்பொருள் எனக்கு கொடுத்திருக்கிறார். எட்டு பன்னெண்டு சுபத்துவம் என்பதை சொல்லிக்கிட்டே தான் இந்த ஜாதகத்துல போடுறேன். வெளிநாட்டு வேலை எப்போது கிடைக்கும்னு ஒரே பாயிண்டில் அந்த பையன் முடிச்சிட்டார். ஆக எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் குருச்சுக்கர தொடர்புகளோடு இருக்க வேண்டும் என்பது விதி. இது மாறவே மாறாது. எந்த இடத்துலையும் நீங்க மாணவர்களுக்கு நான் அடிக்கடி சொல்றது, சாரம் என்பது எந்த இடத்துலையும் எடுக்காதீங்க. இப்போ அதிகமாக அதை பற்றி பேசுகிறேன், அதிகமாக தமிழ்நாட்டில் உள்ள அல்லது வெளியிடங்களை இதை பற்றி நூல்கள்லாம் எழுத போகிறேன். சாரம் என்பது இல்லவே இல்லை. நட்சத்திரங்களின் அடிப்படையில் எந்த பலனும் நடப்பதில்லை. இப்போது நான் சொன்ன எப்படி ஜாதகத்தை போடுவதற்கு முன்பே இந்த jaathakam இப்படித்தான் இருக்கும், இவருடைய ஆசை இப்படி இருந்தால் இவர் இப்படித்தான் இருப்பார், வக்கீலுக்கு படிக்கணும்னா இவருக்கு இப்படித்தான் இருக்கும், இப்படி இருந்தால் ஆட்டோமொபைல்னா இப்படித்தான், கவர்மெண்ட்னா இப்படித்தான், இந்த மாதிரியான விதிகளை சொல்லக்கூடியது எந்த இடத்துலையும் கேபி சிஸ்டம் என்று சொல்லப்படக்கூடிய உயர்நிலை சார உயர்கணித சார jothidam என்று சொல்லப்படக்கூடிய நட்சத்திரங்களின் அடிப்படையில் சொல்லக்கூடிய எந்த விஷயத்திலையும் நடக்காது. ஆகவே சாரத்தை எந்த சாரம் பார்க்காதவன் சோரம் போவான் அப்படின்லாம் சும்மா தமிழ்ல எதுக முனைக்காக சொல்லப்பட்ட ஒன்று. சாரம் பார்த்தீர்களே ஆனால் சோரம் போவீர்கள். சாரம் யார் ஒருத்தர் பார்க்கிறாரோ அவர் நல்ல ஜோசியரா வர முடியாது, அவரால் துல்லியமா பலன் சொல்ல முடியவே முடியாது. சாரம் தான் பலன் சொல்வதற்கு டைவர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதனால மாணவர்கள் தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கங்க, சாரத்தை எந்த இடத்துலையும் பார்க்காதீங்க. இப்ப நான் அந்த பையனுடைய ஜாதகத்துல எட்டு பன்னெண்டு சுபத்துவமா இருக்குன்னு சொன்ன போட்ட உடனே பாருங்க, எட்டாம் இடத்தை சுக்கிரனுடைய வீடாகி சுக்கிரனை பார்க்கிறாரு, பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆகவே இயல்பாகவே இந்த பையனுக்கு எப்போது அடுத்தடுத்த சரதசைகள் அது இது நடந்தாலே இந்த பையனுக்கு கண்டிப்பாக சரராசியில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலே கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரதசை வரப்போது, சுக்கிரதசை சுயபக்தியில் இந்த பையனுடைய வாழ்க்கையே வெளிநாடு தான், வாழ்க்கையே வெளிநாட்டுக்காக தான் பிறந்தார். சின்ன வயசுல இருந்தே வெளிநாடு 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 இருந்தால் ஆசை இருந்திருக்கும். இதுதான். ஆகவே சாரம் பார்ப்பவர்கள் சோரம் போவார்கள் அப்படிங்கிற விதியை மனதில் வைத்துக்கொண்டு இந்த பாவக சுபத்துவத்தையும் காரக சுபத்துவத்தையும் நட்சத்திர தத்துவங்களை பத்து பொருத்தத்தை தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு எப்போது ப்ரெடிக்ஷன் பார்க்குறீங்களோ அப்போ மாணவர்கள் தெல்ல தெளிவாக வந்துடுவீங்க. என்னிடம் நேரடியாக ஆன்லைனில் இது ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிளாஸில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பேருக்கும் இந்த விஷயத்தை வந்து தெல்ல தெளிவாக கடத்தி இருக்கிறேன். நிறைய பேர் இப்போ என்கிட்ட guruji நான் சாரமே பார்க்கறதில்ல, ப்ரெடிக்ஷன் துல்லியமாக வருதுன்னு சொல்லும்போது ஒரு புதிய தலைமுறை உருவாகி கொண்டு வருகிறது என்பதை தெல்ல தெளிவாக உணர்கிறேன்.